அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பாயிண்ட் நம்பர் ஒன், இன்றைக்கி கோயம்புத்தூர் ப்ரோக்ராம் ஒரு வேறு லெவல் ப்ரோக்ராம், வேறு தளத்துக்கான ப்ரோக்ராம். தொள்ளாயிரம் பேருக்கு அழைப்பு வந்தது வந்து ரெண்டாயிரம் பேர். இருந்தாலும் ரெண்டாயிரம் பேருக்கும் உணவை ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்தாச்சு. மேபி முப்பது நாற்பது ஐம்பது பேருக்கு எல்லா பொருளும் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் மற்ற எல்லாருக்குமே ninety five ninety six percent எல்லா பொருளும் என்னெல்லாம் சமைக்கப்பட்டதோ எல்லாமே கொடுக்கப்பட்டது. அதுவும் இன்றைக்கி கூடாரவல்லி ஆண்டாள் வந்து நோன்பை முடிக்கிற நாள். இன்றைக்கி பிறக்கிற குழந்தைகள், மார்கழி இருபத்தேழில் பிறக்கிற குழந்தைகள் எந்த குழந்தைக்குமே சாப்பாடுக்கு திண்டாட்டமே வராது என்பது பெரியவர்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் ஆண்டாள் நோன்பை முடிக்கிற இந்த நாளில் நாம் வந்து ஒரு நல்ல உணவை கொடுக்கணும் போது இந்த நாள் இயற்கையாக அமைஞ்சது. நான் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணலை. ரெண்டாவது வந்து அக்கார அடிசில், அதுதான் வந்து அல்டிமேட். ஒரு உலகத்திலே எது மிக சிறந்த ஸ்வீட் அப்படின்னு கேட்டால் அக்கார அடிசில். ஆண்டாளுக்கே ஆன ஒரு ஸ்வீட்டு. நூறு தடா அக்கார அடிசிலும் நூறு தடா வெண்ணையும் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கள்ளழகரை வேண்டிக்கிறா கல்யாணத்துக்காக. அந்த கல்யாணத்துக்குன்னு சொல்லும்போது யார்கிட்ட, எனக்கு வந்து இப்போ ரங்கநாதரை கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்லுக்காக அழகர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனால் ஆண்டாள் காலத்துக்கு அப்புறம் ஆண்டாள் வந்து பெருமாளை போய் அடைஞ்சிட்றா, வந்து ரங்கநாதரை கல்யாணம் பண்ணிக்கிறா. இருந்தாலும் அதை வந்து நிறைவேற்றணும் இல்லையா? அவள் வாழ்ந்த காலத்துக்கு ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு பின்னாடி வந்த ராமானுஜர் நூறு தடை அக்கார் அடிசலும் நூறு தடை வெண்ணெயும் வந்து பண்ணி கொடுத்தது எல்லாருக்குமே தெரியும். வெண்ணெய் எந்த அளவுக்கு ஆண்டாளுக்கு இஷ்டமோ, எந்த அளவுக்கு பிரியமோ, அதே போல் அதை விட மிக முக்கியமாக, அதை விட மிக சிறந்த, அதை விட ஒரு நாலு ஸ்டெப் அகேடான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் அக்கார அடிசல். இன்றைக்கி உணவு நம்ம ஆண்டாள் பக்தர்கள் பேரில் கொடுக்கணும்னு முடிவு பண்ணும்போது பணமே பார்க்கல. திடீர்னு ஆயிரம் பேர் நம்ம சொன்ன இடத்துல ஆயிரத்தி ஐநூறு பேர் சமைச்சிருந்தோம். ஆயிரத்தி ஐநூறு பேர் ஆச்சு, ஆயிரத்தி எழுநூறு பேர் ஆச்சு, ரெண்டாயிரம் பேர் ஆச்சு. ரெண்டாயிரம் பேருக்கும் அக்கார அடிசல் கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரம் பேருக்கும் பிரியாணி கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரம் பேருக்கும் வெள்ளை சாதம், அந்த கதம்ப பொரியல், உருளைக்கிழங்கு கூட்டு, இதே போல் காரக்குழம்பு, கத்திரிக்காய் எண்ணெய் க குழம்பு, ரசம், தயிர், நீங்கள் என்னெல்லாம் சிப்ஸு, ஊறுகாய் என்னெல்லாம் சொல்லப்பட்டதோ எல்லாமே கொடுக்கப்பட்டது. எனக்கு எது கொடுத்தாலும் கொடுக்கலன்னு எனக்கு எந்த இதுவும் இல்லை, இருந்திருக்க போல. ஆனால் அக்கார டீசல் எல்லா மக்களுக்கும் போனது வந்து எனக்கு ஒரு பரம திருப்தி. அதில் ரெண்டாவது விஷயம் வந்து என்னென்னா வந்து ரொம்ப முக்கியமானது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த இன்றைக்கி வந்து ஸ்டேஜில் இருந்த ஒன்பது பேருக்கு மாலை ஆண்டாள் கோயிலில் ஆண்டாளுக்கு சாத்தின மாலை, ஆண்டாளுக்கு சாத்தின கிளி, ஆண்டாள் வடபத்திர சாயி பெரியாழ்வார் மூன்று பேருக்கும் சாத்தின மாலையும் கிளியும் கொடுக்கப்பட்டது. எல்லாரும் வந்திருந்தவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள். மூன்று ஆதீனங்கள், பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவங்களுடைய பையன் பெரியவர் மாணிக்கம், அவரை பார்த்தாலே ஒரு சாந்த சொரூபி, அதிர்ந்து பேசி நான் பார்த்த கிடையாது, அவ்வளோ அற்புதமான மனிதர். கற்பகம் காலேஜுடைய சேர்மன் திரு வசந்த் ஐயா, இப்படி எண்ணிலடங்கா பீப்புள். இன்ஃபேக்ட் பிஹெச்டியோடைய கரண்ட் எக்ஸியூ கரண்ட் ட்ரஸ்டி திரு கோபாலகிருஷ்ண ஐயா, இது போல் லெஃப்ட் அண்ட் ரைட் எல்லாருமே பிக் டைமர்ஸ். ஆனால் முன்னாள் கவர்னர் சண்முகநாதன்ஜி என் பக்கத்தில் இருந்து அதை புக்கை ரிலீஸ் பண்ணார். இன்ஃபேக்ட் இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம் நான் சொல்லுவேன். யார் வேணால் ப்ரோக்ராம் பண்ணலாம், யார் வேணால் என்ன வேணால் பண்ணலாம். அவங்ககிட்ட இல்லாத பணமாக, தங்கமாக, நகையாக, வைரமாக, வைடூரியமாக, பொருளாக, இடமா, வீடுகளா, கார்களா, ஆனால் அதெல்லாம் கொடுக்காத மகிழ்ச்சியை இன்றைக்கு நாம் வந்து ஒரு மாலை கிளியின் மூலமாக கொடுத்துட்டோம். நம்பர் ரெண்டு, இந்த புக் ரிலீஸ் என் தலைமையில் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் வந்து நான் பேசுவதுக்கு ஆப்ட் பண்ணல, ஏன்னா மக்களை உட்கார வைக்கணும், மக்களுக்கு உணவு கொடுக்குன்றதான் என்னுடைய என்னுடைய பாயிண்ட்டாக இருந்தது ஒழிய மற்ற விஷயங்களை நான் கவனம் செலுத்தலை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு ஒரு பெரிய லெவல் ப்ரோக்ராம். நம்ம மக்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது நானூறு பேர் எனக்கு நேரடியாக தெரிந்த மக்கள். மக்கள் அதிகமாக வரணுன்னா அவங்க உட்காந்து இந்த சீட்டு எழுந்துச்சு வயதான பெரியவர்களுக்கு, வயதான பெண்களுக்கு கொடுத்துட்டு, கால் சரியில்லாதவங்களுக்கு கொடுத்து நகர்ந்து வெளியில் போயிட்டாங்க. எனக்கு அதெல்லாம் நான் யார்ட்டையும் போய் கொடுன்னு இடம்லாம் கொடுன்னு சொல்ல, அவங்களாம் எழுந்துச்சு இடம் கொடுத்தாங்க. அது பெரிய மகிழ்ச்சி. சின்ன பொண்ணு நிக்கிதான்னு ஒரு பொண்ணு, அந்த சங்க அருப்புக்கோட்டை சங்கரி. இன்ஃபேக்ட் அவங்க நம்பர் இல்லை, நம்பர் இருந்ததுன்னா nine double four two six three six three six three Sai சுவாக்கு சொல்லுங்கள், அவங்களாம் ஸ்பெஷலாக thank. அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அதை வளர்ப்பு எப்படி வளர்த்துருக்காங்க பாருங்கள். இடம் இல்லைன்னா என் இடத்த நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா எழுந்துச்சு இடம் கொடுத்ததாகட்டும். ராமகிருஷ்ணா காலேஜ் அந்த பொண்ணு படிக்கிறா, என்ன ஒரு அந்த காலேஜுக்கு அந்த பொண்ணால் பெருமை கிடைக்கும். அதுபோல் ஏகப்பட்ட பேர். ஒரு குழந்தையோட சூர்யான்னு ஒரு பெண்ணு பேரூர்லேருந்து வராங்க. அவங்க கணவரையும் இடம் கொடுத்தா, அந்த அம்மாவும் இடம் கொடுத்தா, அந்த குழந்தையும் கையில் தூக்கிட்டு வெளில வந்து நின்னாங்க. மகிழ்ச்சியோட உச்சக்கட்டம். மக்கள் வந்து வேறு தளத்தில் இருக்காங்க. கோயம்புத்தூர் மக்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஒரே மனிதர்கள் வாழக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னால், மனிதர்கள் இது போல் மனிதர்கள் வாழக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா அது கோயம்புத்தூர் தான். என்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் நேற்றும் நாளையும் நம்மளை ஏமாற்றியதும் இல்லை, ஏமாற்ற போவதும் இல்லை அப்படின்னா ஒரு ஊர் இருக்குன்னா அது கொங்கு மண்டலம் தான். ஸோ அந்த கொங்கு மண்டலத்துக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. நான் சொன்னது போல் ஏற்கனவே காசிக்கு வந்தவங்க ஆல்மோஸ்ட் அங்கே என்கிட்ட யாரெல்லாம் இருந்து கேட்டாங்களோ எல்லாருக்கும் ஆண்டாள் கேலண்டர் கொடுத்தாச்சு. மற்றபடி இன்னும் வரல, நான் அந்த ப்ரோக்ராமுக்கு வர முடியல அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு நோன் சோர்சஸ் யார் மூலிமா வந்தீங்களோ அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. Number one. Number two, இன்னும் இந்த அதிர்ச்சியிலேருந்தே வரலை, இந்த ஒரு அற்புதமான நிகழ்வோட இந்த அதிர்ச்சியிலேருந்தே வரல. அங்கேருந்து we have decided வந்து பேரூர் போகலான்ட்டு. நான் கிளம்புறதுக்கே நாலே கால் ஆகிடுச்சு. அந்த வண்டி வந்து நாலு பேர் உட்கா அஞ்சு பேர் மொத்தம் உட்கார முடியும் வேகனரில். ஆனால் அஞ்சு பேருக்கோட வெயிட்டுக்கு மேலே வந்து லக்கேஜஸையும் வச்சுட்டு போகும்போது சரி டைம் தான் இருக்க, எனக்கு பார்க்குற மாதிரி இன்றைக்கி அமையுமா அப்படின்னு ஒரு டவுட்டில் சரி காஃபி சாப்பிட்லாம் தோசை சாப்பிட்லான்ட்டு காங்கேயம் அன்னபூர்ணாவில் சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்பணும். ஏழரை மணிக்கு ஏழு இருபதுக்கு போகிறோம். நம் நண்பர் புதுக்கோட்டையை சேர்ந்த மனோகர், ஸ்ரீராம் மனோகர் சார் ஏழு முப்பது க்ளோஸ் பண்ண அவர் மெசேஜ் அனுப்புகிறேன், எப்போ க்ளோஸ் பண்ண? ஏழு முப்பது. அப்போ உடனே சரி நாங்கள் போகிறோம், நாங்கள் நேராக வீல் ப்ரொசீட் டுவர்ட்ஸ் நாமக்கல் முடிவு எடுத்தோம். ஆனால் நான் போகும்போதே நான் சொல்கிறேன், நான் என் மனசில் நான் மெசேஜ் பண்ணும்போதே நம்ம அந்த மோகனூர் வழியாக போயிட்டோன்னா முடி நடக்குதோ நடக்கலையோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அவன் அதுக்குள்ளேயே சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டான். அப்புறம் போகும்போது நான் வந்து சொன்னேன், மனோகர் இப்போ மெசேஜ் பண்ணுவான், ஏழு நாற்பது ஏழு நாற்பத்தஞ்சு வரைக்கும் திறந்துருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் ஏழு நாற்பது வரைக்கும் திறந்துருக்குன்னு மெசேஜ் பண்ணான். நான் திரும்ப அந்த வண்டியை திருப்பிட்டு நாலு கிலோமீட்டர் திருப்பிட்டு நாங்கள் நே நெரூர் நோக்கி போகும்போது அப்பவும் நான் சொல்கிறேன், இப்போ மறுபடியும் ஒரு மெசேஜ் பண்ணுவான், அது போல் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க ஏழு முப்பத்தஞ்சுக்குள்ளே, ஆனால் சீக்கிரம் வாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் அதே போல் தம்பி பண்ணாப்புல. அவனை அவன் மனைவியை விட அவன் பிறந்த குழந்தை, பிறக்க போகிற குழந்தை, அவன் அக்கா தங்க அண்ணன் தம்பி அம்மா அப்பாவோட அதிகம் உணர்ந்ததுனா தான் இன்றைக்கி அதுவும் ஒரு நிரூபணமாச்சு. மேட்ரு அதல்ல, மனோகரோட புண்ணியத்தால் நாங்கள் சாமியை பார்த்துட்டோம் இன்றைக்கி. நம்பர் ரெண்டு, நாங்கள் பார்த்ததுனால எங்கள் குழுவை சேர்ந்த ரெண்டு பேர் பஸ்ஸில் வரான். அவன் எப்படி வந்தான்னு தெரில. கார்த்திகேயனும் மதியழகனும் புதுக்கோட்டை, அவங்களும் சாமி பார்க்குறாங்க. திடீர்னு நாங்கள் சாமி கும்பிட்டு அவங்க கதவெல்லாம் மூட போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. நான் இப்போ ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். அந்த சதாசிவ பிரம்மேந்திரால் சன்னதி நிர்வகிக்கக்கூடிய ஒரு அந்த அர்ச்சகர்கிட்ட, ஒரு ராமர் குலதெய்வமா, ராமர் தான் உங்களுக்கு அல்டிமேட்டான்னு. அவருடைய சிரிச்சு நக்கலாக ஒரு ஒரு எக்கத்தாளமாக சிரிச்சுட்டு அவர் சொல்கிறாரு, என் பேரே ராம் ராம்னு மாற்றிட்டேன் அப்படின்னார். ஒரிஜினல் பேர் என்னன்னு கேட்கும்போது, அந்த பேர் வேணாமே, காசியில் போய் யாரோ எவ என்னென்னமோ விடுவாங்க, நான் என் பேர் பழைய பேரை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது அந்த அந்த க்ஷணம் எப்படி நமக்கு அந்த விஷயத்தை கொடுத்தது அப்படின்றது தான் அந்த சதாசிவ பிரம்மேந்திரால் எனக்கு கொடுத்த ஒரு ஒரு அருட்கொடைன்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் அந்த கோயிலுக்கு போய் பதினாறு வருஷம் இருக்கும், if I'm correct. இன்றைக்கி எனக்கு தெரியவே இல்லை அந்த ரூட்ஸ். ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு மாதிரி ஒரு புது இடத்துக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல். ஆனாலும் அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த சதாசிவ பிரம்மேந்திரால் அந்த ஆசிரமத்தில் அந்த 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 கோயிலில் வந்த ரெண்டு பேர் லேட்டாக வந்தான் பார்த்தீங்களா, அவனுக்கு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும், மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது. அது ஒரு விஷயம் கன்ஃபார்ம்டு. அது வந்து ஒரு புண்ணியம் இருந்தால்தான் அந்த இடத்துக்கு போக முடியும். தமிழ்நாட்டில் யார் வேணால் எங்கே வேணால் போகலாம். இங்கே நீங்கள் பழனிக்கு பணம் கொடுத்தா மேலே கூட்டு போயிடுவாங்க. திருச்செந்தூர் பணம் கொடுத்தா இப்போ முருகர் பக்கத்துலேயே படுக்கப்பட்டுருவான் நம்ம ஊர் அங்கே இருக்கவங்களாம். அதெல்லாம் மேலே திருவண்ணாமலை பணம் கொடுத்தீங்கன்னா மேலே மலையிலேருந்து டேரெக்டாக ஒரு ஹெலிகாப்டர் வந்து சிவன் மேலே இறக்கி விட்ருவாங்க. ஆனால் சதாசிவ பிரம்மேந்திரால் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் அது போலலாம் நடக்கவே நடக்காது. Mission impossible. அங்கே என்னுடைய அன்பு சகோதரி வந்து யுகப்பிரியா ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா கொடுத்து அன்னதானத்துக்கு எப்போ தூங்குறோமோ அதுக்கு முதல் அன்னதானம்னாங்க. அது மேட்ரு சக்ஸஸ் ஆகிடும்.
ஏன்னா நான் புண்ணியநல்லூர் மாரியம்மன் அங்கே உள்ள ஒரு ஒரு சிலை உண்டு. அதை பார்த்துட்டு வெளில வந்தோன்னே மாரியம்மனாலே சாப்பாடு தான். சாப்பாடுன்னு கொடுக்கும்போது அப்போ நடக்கும். அப்போ அங்கே ஒருத்தர் இருக்கார், அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணுறவர். அவர்கிட்ட நான் கேட்குறேன், ஐயப்பன் கோயிலெலாம் போகிறது இல்லையா? இது வரைக்கும் போனால் இங்கேயே வேலை டைட்டாக இருக்குமென்ட்டு. அப்போ நண்பர்கிட்ட சொல்லிட்டு அந்த தொண்ணூறு நாளாக நம்மளால் ஐயப்பன் கோயில் ஓடி போகிறானா இல்லையான்னு பாருங்க அப்படின்ட்டு வண்டி ஏறி வந்தோம். இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த காசிக்கெலாம் போயிட்டு எங்கள் மூலமாக நிறைய ஏமாற்றத்தை சந்தித்த நண்பர்கள் அனைவருக்கும் நான் சொல்கிறேன், எங்களை எல்லாம் திட்டுங்க, அடிங்க, உதைங்க. உங்களுக்கு உயிர் போகிற மாதிரி இருந்ததுன்னா எங்கள் அருப்புக்கோட்டை அமிர்தாவை அமுச்சு விட்றோம். உங்களுக்கு எல்லாம் சிபிஆர், பிபிஆர், ஏபிஆர், டிபிஆர் எல்லாமே பண்ணி விடுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் ராமேஸ்வரம் போயிருப்பீங்க. நான் ராமேஸ்வரம் போன வாரம் போனேன், சாமி கும்பிடல, எங்களுடைய சங்க வேலையாக போனேன். அந்த மண்ணை மிதிச்சேன். நான் கோயிலுக்கு போகிற மூடலாம் கிடையாது, அதுக்கு காரணங்கள்லாம் இருக்குது. நான் வந்து டீட்டெயில் வீடியோ அப்புறம் போடுறேன். உங்களுக்கு நான் என்னோடய ரிக்வஸ்ட் என்னென்னா, இந்த நெரூர் மட்டும் போயிடுங்க. நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து வந்தாலும் சரி, நீ தனியாக போனாலும் சரி, காசிக்கு வந்து ராமரை பார்த்தீங்களோ, கயா போலியோ, அயோத்தி பார்க்கல, எந்த சாமியும் பார்க்கல, மூணு நாலு சாமியும் பார்த்தேன், எது வேணால் எப்படி வேணால் இருக்கட்டும், ஆனால் நெரூர் மட்டும் போயிடுங்க. சதாசிவ பிரம்மேந்திரால் வந்து உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்ட பக்கத்தை நீங்கள் இது வரைக்கும் எழுதி வந்த இடத்துல, இது வரைக்கும் இது உங்கள் வாழ்க்கையில் அந்த பக்கத்தை அந்த பக்கத்திலிருந்து அவர் எழுத போகிறார் நல்லபடியாக, நல்ல விதமாக. ஸோ இது is my humble request. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.